அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கள் உண்ணாமை, kural எண் 929. கழித்தானை காரணம் காட்டல் கீழ்நீர் குளித்தானை தீத்துருஇ அற்று. கள் உண்டு மயங்கி கிடப்பவனிடம் சென்று நீ கள் உண்ணக்கூடாது என்று பல காரணங்களை அடுக்கிச் சொல்வது என்பது ஒரு ஆழ்ந்த நீர்நிலையில் நீருக்கு அடியில் ஒருவன் சென்று குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவனை தீப்பந்தம் கொண்டு தேடுவதைப் போன்று, நீருக்கு கீழே தீப்பந்தம் கொண்டு தேடுவதைப் போன்றது. A person explaining the reasons to a person, to a drunkard, for not drinking is like searching a person who is taking bath deep under the water with a fireball or fire stick. பல நேரங்கள் நம்ம என்ன பண்ணுவோம், மது பிரியர்களை பார்த்து உபதேசம் பண்ணுவோம். வீட்டில் உபதேசம் பண்ணாலே மனைவி மக்களை கேட்க மாட்டாங்க, கணவனே கேட்க மாட்டான். ஊருக்கு போய் உபதேசம் பண்ணா கேட்பாங்களா? அதுவும் தன் நிலை பிறழ்ந்து மதுவுக்கு அடிமையாகி அதன் போதையில் கிடைக்கும் மனிதர்களுக்கு சென்று உபதேசம் செய்வது என்பது விழலுக்கு இழைத்த நீர். அதனால உபதேசத்தை காமிச்சு அவனுக்கு ஒன்றும் பெருசாக திருத்திட முடியாது. அப்படி ஒரு வேளை அவனை கூப்பிட்டு வச்சு பிரசங்கம் பண்ணுற, தனிப்பட்ட முறையிலையோ பொதுவாகவோ பண்ணி இதெல்லாம் மதுவினால் வரும் கேடு பாருங்க அப்படின்னு ஒரு அந்த ஒளிக்காட்சியை போட்டே நீ ஒரு பிரசங்கம் பண்ணுற அல்லது ஒரு பேச்சு உரை கொடுக்குற அப்படின்னாலுமே கூட அது எப்படி இருக்குமா? ஒருத்தன் ஆழ்ந்த நீர்நிலையில் குளிச்சுட்டு இருக்கான், மேலே வந்து அவ்வளோ தெளிவாக தெரியல, அவனை தேடணும், கீழே போய் தேடணும். எப்படி போய் தேட முடியும்? கையில் ஒரு எரியிற தீப்பந்தம் வச்சுக்கிட்டு நீர் கடியில் போய் தேட முடியுமா? தேடினா என்ன ஆகும்? அந்த நீர் அந்த தீயை அணைத்து விடும். அங்கே உன்னை தேடி யாரையும் பார்க்கவும் முடியாது. அப்படித்தான் ஏற்கனவே மதிமயங்கி கிடக்கிற இந்த மதுப்பிரியர்கள்ட்ட போய் நீ மது குடிக்காதுன்னு எத்தனை முறை ஆலோசனை சொன்னாலும் அது இருட்டில் போய் நீ அவனை தேடுற மாதிரி தான், கீழே குடிச்சிட்டு இருக்கிறவனை தேடுற மாதிரி தான், அவங்களுக்கு மண்டையில் அது போய் ஏறாது அப்படின்னு நமக்கு புத்திமதி சொல்கிறாரு ஐயன். யார் இந்த மாதிரி அறிவுரை சொல்லும் மது குடிக்காதவர்களை பார்த்து ஐயன் புத்திமதி சொல்கிறார். அப்போ அவங்களெல்லாம் அப்படியே விட்டுறலாமா?
இதில் இன்னொரு சந்தேகம் வேறு வரும். அந்த காலத்தில் தான் இந்த நீர்நிலைக்கு கீழேயெல்லாம் விளக்கு இல்லை, இப்போ தான் நீச்சல் குளத்துக்கு கீழேயே விளக்கு வந்துருச்சு, அடியிலலாம் விளக்கு இருக்குது, அதுக்கு மேலேயே நம்ம நீச்சல் அடித்து போகலாமே அப்படின்லாம் சந்தேகம் வரும். அதெல்லாம் நீர்நிலையில், நீச்சல் குளத்தில் சரி, காட்டாற்றில், காட்டுக்குளத்தில் இப்படிலாம் வைக்க முடியாது. அப்படி வச்சுமே சில மாணவிகள் போய் மரணித்திருக்கிறார்கள் சமீபத்தில் ஒரு சுற்றுலா சென்ற பொழுது. ஏன்னா நீருக்கு கீழே ஆழம் எவ்வளோ இருக்குன்னு சரியாக கவனிக்க முடியாதுங்க. நம்ம மேலேருந்து பார்த்தா ஆழம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும். நீருக்குள்ளேயே நின்றுக்கிட்டே கூட இன்னொரு பகுதியினுடைய குளத்தினுடைய இன்னொரு பகுதியில் பார்த்தா ஆழம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த இடத்துக்கு போனால் தான் அது ஆழம் அதிகமாக இருக்குன்னு தெரியும். அது நம்ம ஏமாற்றம். நீர் என்றுமே ஆழத்தை சரியாக காட்டாது, ஏமாற்றம். இதை ஒரு பொதுச்செய்தியாகவும் இந்த குறள் வாயிலாக சொல்கிறேன். நிற்க இப்போ இந்த மாதிரி போய் அவனுங்களை வந்து சொல்லாமல், மதுப்பிரியர்கள்ட்ட நம்ம புத்திமதி சொல்லாமல் அப்படியே கேடோ கெட்டு போ அப்படின்னு விட்டுறலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அப்படி விட முடியாதுங்க. அதுக்குன்னு நிறைய அமைப்புகள் இருக்குது. மனநல மருத்துவர்களே பொதுவாக அவர்களுக்கு வைத்தியம் செய்வார்கள், சிகிச்சை செய்வார்கள். அதையும் தாண்டி சிகிச்சை வேணும்னா நிறைய இந்த போதைப் பொருள் மீட்பு மையம் என்று நிறைய இருக்குது. இது போலியாகவும் இருக்குது. அங்கே போயிடாமல் உண்மையாலுமே நல்ல போதைப்பொருள் ஒழிப்பை மீட்பை செய்து தரக்கூடிய நல்ல மருத்துவர்கள் அடங்கிய, நல்ல மனநல ஆலோசகர்கள் அடங்கிய ஒரு குழு இருக்கிற இடத்துல போய் அவர்களை சேர்த்து அந்த போதை பழக்கத்திலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வரலாம் என்பதுதான் சரியாக இருக்கும். மற்றபடி அவர்களுக்கு எவ்வளவுதான் உபதேசம் செய்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அது உன்னுடைய பொன்னான நேரத்தை நீ வந்து வீண் செய்கிறாய் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு சொன்ன அறிவுரை. இதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா, ஒரு படம் வந்துச்சு அவ்வை சண்முகின்னு. அதில் மறைந்த டெல்லி கணேஷ் நடிச்சிருப்பார், மணிவண்ணன்லாம் நடிச்சிருப்பாங்க. அப்போது ஒருத்தரை அடிப்பாங்க, அவர் மயங்கி போயிடுவார். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அந்த மயக்கத்தை தெளிய வச்சு திருப்பி அடிப்பாங்க. ஏன்டா அப்படி தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறேன்னு கேள்வி கேட்டால், நான் மயக்கத்தில் இருக்கும்போது எனக்கு அடித்தா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு, உனக்கு அடித்தா மயக்கத்தில் இருக்கும்போது ஒன்று அடித்தா உனக்கு என்ன தெரியும்னு அடிப்பவர் கேட்பார். அந்த மாதிரி போதையில் இருக்கிறவர்கிட்ட போய் நீ போதை கெடுதல்னு சொல்லி உபதேசம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதை தாங்க வள்ளுவர் அழகாக சொல்கிறார். கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குழித்தானை தீத்துரி அற்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயம், வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நால்ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.